எதுவும் பேசாதானா. இவன் அந்த பேரை சொல்ல தான் எனக்கு கோவமாச்சு. நான் அப்புறம் நானும் எதுவும் பேசலை. அந்த பேரை சொன்னாவே எனக்கு கோவம் வரும், நல்லா தெரியும் எனக்கு. சுப்பு சொல்லுங்க சுப்பு, என்ன லைக்கே காணோம்? அஜித் உனக்கு தெரிஞ்சவன். ஏ ஏற்கனவே நம்ம லைவுக்கு ஏற்கனவே வந்திருக்கான் தானே அவன், உன் ஃப்ரெண்டு தானே அவன். நீங்கள் ரெண்டு பேரும் தானே ஏதோ லைவ்ல போய் பேசிகிட்டு இருந்திருக்கீங்க. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? உங்களுக்கு இதே வேலை, எங்கே போனாலும் 100 லைவுக்கு போகிறது, 100 லைவில் பேசிட்டு சண்டை பிடிச்சிட்டு வர்றது. எனக்கு இதான் வேலை. எனக்கு ஏன் உனக்கு தெரியாது அஜித் யாருன்னு உனக்கு தெரியாது? நம்ம லைவ்ல ஸ்டார்டிங்கில் வந்து பேசிட்டு இருந்தான், தெரியாது உனக்கு அஜித்தை? அவனே கரெக்டாக சொல்கிறான். அந்த லைவ்ல நீ பேசியிருந்தா ஃபோன் நம்பர் கேட்டால் அவன் கரெக்டாக சொல்கிறான், கரெக்டாக அவன் பேசுகிறான். ஆனால் நீ வந்து தெரியாத மாதிரி பேசிகிட்டு இருக்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ரெண்டு பேரும் தான் பேசிகிட்டு இருந்தீங்க. நீங்கள் ரெண்டு பேரும் தான் பேசிகிட்டு இருப்பீங்க லைவ்ல வந்து ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருப்பீங்க. ரெண்டு பேரும் தான் நல்லா பேசிகிட்டு இருப்பான் அவன் உங்ககிட்ட வந்து. ஞாபகம் இல்லையா உனக்கு அஜித்? உனக்கு ஞாபகம் இல்லையா? அஜித்துக்காக சான அல்டிமேட் ஸ்டார் அஜித் தெரியாது உனக்கு. பிளானிங்கா? என்ன பிளானிங்? அதெல்லாம் எனக்கு தெரியாது. உனக்கு தெரியாது. அப்புறம் எப்படி அவன் சொல்கிறான்? நீ யாரோ ஒரு பொண்ணுகிட்ட பேசிட்டேன்னு சொல்கிறான். பிளானிங்கான்னு கேட்குற. பிளானிங்னா நான் ஏன் உனக்கு போய் சப்போர்ட் பண்ணி பேசணும்னு எனக்கு அவசியமே கிடையாது. நான் எதுக்கு உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன்? நான் எதுக்கு உனக்கு சப்போர்ட் பண்ணோம்? அக்கா நான் கூட இன்னொரு தங்கச்சி லைவுக்கு போனேன். ஏ நீ யாருக்கோ போங்க, எங்கேயோ வாங்கடா, அது எனக்கு தேவையில்லைடா, இங்கே சொல்லாதீங்கன்னு சொல்கிறேன். எனக்கு தேவையில்லை. அது உன்னோட பிரச்சனைடா, உனக்கு பிரச்சனை. என்னமோ நான் பிளானிங் பண்ண மாதிரி சொல்கிறேன். நீ வந்து எனக்கு இதான் வேலையா? எனக்கு வீட்டில் வேலைலாம் இல்லை எனக்கு. ஆ இல்லை, எனக்கு வீட்டில் வேலைலாம் இல்லை. உன்னை ஏதாவது பேச வைக்கணும்னு எனக்கு எவனையாவது கண்டுபிடிச்சி அழைச்சிட்டு வந்து உன்னை பேச வைக்கிறதா எனக்கு வேலையான்னு கேட்குறேன். எனக்கு வேறு வேலைலாம் கிடையாது. அக்கா ஒரு சாங் போடு, அப்படியே ஒரு வைப் போடு. அஜய் நம்ம எவ்வளோ லைவுக்கு போகிறோம் என்னன்னு தெரியல. அப்புறம் நீயே ஏதோ சொல்லுற. பாருங்க சங்கரன் ப்ரோ, நான் இவனை ஏதாவது சொன்னனா ப்ரோ? பிளான் பண்ணுறோமா பாருங்க. இவன் தான் நம்மளை பேச வேணான்னு சொல்லிட்டான். அதனால நம்ம பேசலை, நம்ம அமைதியாயிட்டோம். அந்த அவன் பேரை சொன்னால், அந்த பேரை சொன்னால் எனக்கு பிடிக்காது, எனக்கு தெரியும். நீ அந்த லைவுக்கு போவன்னு நீ என்கிட்டே வந்து சொல்லிட்டு இருக்க.
அருண்குமார் இப்படி சொல்லாதீங்க ப்ளீஸ் அக்கா, 300 வருஷம் வாழணும்ப்பா. நான் அவன்கிட்ட கேட்டேன்ல, அது நீ அவனோட பிரச்சனை, நாங்கள் அதில் ஈடுபட மாட்டோம். நீ அந்த பேரை சொன்னது எனக்கு பிடிக்கல, அவ்வளோதான், புரியுதா? அந்த பேரை சொன்னது எனக்கு பிடிக்கல. மெட்ராஸ் மேன் சீக்கிரட்டாக வெளியே சொல்லாதீங்க சீக்கிரட்டை. மச்சி கூல், அவனை நானே முடிச்சுட்டு விட்டுருப்பேன், நீ தான் வேணாம்னு சொல்லிட்ட. எவனாவது என் அக்காவை திட்டுனா இப்போ அட்ரஸ் கண்டுபிடிச்சி கண்டிப்பாக சாவடிப்பேன். ஓகே சந்தோஷ், ஓகே. நீ ஏன் போய் வேறு லைவ்ல பேசிகிட்டு இருப்ப, அவன்கிட்ட பேசிகிட்டு இருப்ப, அப்புறம் அவன் வந்து இங்கே வந்து பேசினானா அவனை தெரியாது தெரியாதும்பா, அதனால தான் அவன் கோவப்பட்டு உங்ககிட்ட போய் பேசிட்டு உட்காந்துருக்கான். இதே வேலையா? ஒரு லைவ்ல போனால் அதை முடிச்சுட்டு வர மாட்டீங்க. அது எப்படி தெரியாமல் எப்படி சும்மான்னு கரெக்டாக சொல்கிறான் அவன் வந்து உன்னை. அவன் ஏற்கனவே நம்ம லைவுக்கு வந்திருக்கான், நம்ம லைவ்ல ஏற்கனவே அவன் வந்து பேசிகிட்டு இருக்கான். போய் ஒழுங்காக போய் வேறு லைவ்ல போனால் ஒழுங்காக பேசுறதில்ல, பொண்ணுங்க கிட்ட எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இது பண்ணிட்டு உட்காந்துருக்கிறது. ஸ்டார்டிங்கில் வருவான் சங்கரன் ப்ரோ, அவன் ஸ்டார்டிங்கில் தம்பி வருவான், அஜித் தம்பி வருவான், இங்கே லைவுக்கு வருவான். ஸ்டார்டிங்கில் வருவான், இங்கே ஸ்டார்டிங்கில் இங்கே லைவுக்கு வருவான் தம்பி. இவனுங்க ரெண்டு பேரும் தான் ஃப்ரெண்டாக பேசிகிட்டு இருப்பானுங்க. இவனுங்க ரெண்டு பேர் தான் எனக்கு அப்போ தெரியுமே, நல்லாவே தெரியும். பொண்ணுங்க கிட்ட பேசினா தப்பு கிடையாது. அவன் அப்படி சொல்ல வரலையே, அவன் சும்மா ஃபன்னுக்குன்னு தானே சொன்னான் அந்த பையனும். தப்பா எதுவும் சொல்லலையே அந்த பையனும். சந்தோஷ், ஏன் சந்தோஷ்? சரி விட்டுரு, யாருன்னே தெரியலன்னா விட்டுரு. அப்புறம் எதுக்கு எங்களை நான் சொல்லி நான் ஸ்டார்டிங்கில் உனக்கு சப்போர்ட் பண்ணி தான்.